ஓசூரில் சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றம், மாநகராட்சி அதிரடி நடவடிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அனுமதியின்றி விளம்பர பலகைகள் மற்றும் போக்குவரத்திற்கு பொதுமக்களும் இடையூறு ஏற்படுத்தும் விதமாக அமைக்கப்பட்டுள்ள சாலையோர கடைகள் உள்ளிட்டவற்றை மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக அகற்றினார்கள். அண்மையில் ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் எச்.எஸ்.ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்று வந்த வாரந்திர ஆய்வுக் கூட்டத்தில் அறிவுரைகள் இந்த மாநகராட்சியின் சாலையோரங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள சிறிய மற்றும் பெரிய அளவிலான விளம்பர பலகைகள் அகற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டு இருந்தது. மேலும் தெருவோர வியாபாரிகள் ஆக்கிரமிப்புகளும் அதன் மூலம் வாகனங்கள் நிறுத்துவதாலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை அகற்றவும் மாநகராட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஏரி தெரு, பழைய பெங்களூர் ரோடு, தாலுகா சாலை, ஓசூர் மருத்துவமனை சாலை, ராயக்கோட்டை சாலை, எம்ஜி ரோடு, நேதாஜி ரோடு, பாகலூர் ரோடு, ஓசூர் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெளியே செல்லும் சாலை, தமிழ்நாடு ஓட்டல் முதல் தளி மேம்பாலம் வரை, வாசன் ஐ கேர் முதல் மகாலட்சுமி நகர் சந்திப்பு வரை ஆகிய பகுதிகளில் சாலை ஓரங்களில் உள்ள தெருவோர வியாபாரிகள் ஆக்கிரமிப்புகளும் அதன் மூலம் வாகனங்கள் நிறுத்துவதாலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகுவதை தவிர்க்க தெருவோர வியாபாரிகளை முறைப்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி போலீசார் பாதுகாப்புடன் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் ஓசூர் பேருந்து நிலையம் பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் மற்றும் தள்ளுவண்டிகள் உள்ளிட்டவற்றை அதிரடியாக அகற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.